ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறேன். நாங்கள் இந்த வீடு இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இன்றைக்கு வந்து விடிய எழும்பிட்டு எங்களுடைய காலை செயற்பாட்டை தான் காட்ட போகிறேன். நான் இப்போ தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். அப்போ மரக்கறிகள் எல்லாம் வெட்டி கொண்டு போய் இன்றைக்கு மதியம் சமைக்கிறக்காண்டி வெட்ட போகிறேன். அதோடு வந்து உங்களுக்கு இந்த குட்டி தோட்டத்தையும் வந்து நான் சுற்றி காட்ட போகிறேன். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க தோட்டத்துக்குள் போகலாம். இப்போ நாங்கள் வந்து புடலங்குடைய புடலங்காய் வந்து காய்ச்சிட்டுது. அப்போ வந்து கல் கட்டணுமென்று நினச்சினேன், அப்போ மறந்துட்டேன். பாருங்க எந்த அளவு பெருசாக வந்துட்டேன்ட்டு. இங்கே பெருசாக வந்துட்டு இது வந்து
நீட்டம் இருக்கு, கட்டையும் இருக்கு.
லாஸ்ட் இயர் வந்து நிறைய காய்ச்சது. அப்போ நான் வீடியோ எடுத்து போடலை. அப்போ இந்த வருஷம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறது தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஏங்கல்லு கட்டு
புடலங்காய்க்கு வந்து கல் கட்டுறதான். கல் கட்டினா தான் எல்லாட்டிக்கும் வந்து இந்த இப்படி சுருண்டு வரும். இப்போ கல்லை கட்டினா தான் நல்ல இதாக வளரும். அதுக்காண்டித்தான் கட்டுறது. அதுதான் கட்டுறதுக்கு வந்தேன். இப்போ கட்ட போகிறேன்.
ஒரு கல்லு ஓகே,
ஏன் ஒரு கல்லுத்தான்.
மற்றது தான்
ஓகே,
கட்டுங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து புடலங்குடி கல் கட்ட போகிறோம்.
ஆனா போன வருஷம் அப்படி காய்ச்சது என்ன? ஆனா இந்த
இதில் வ போன வருஷம் ரெண்டு விதமாக, ஒன்று வந்து நீட்டு புடலும் காய்ச்ச, மற்ற அந்த கட்டை புடல் பண்டி புடல்ன்னு சொல்கிறேன் அதுவும் காய்ச்சது. ஆனால் இந்த முறை இது வந்து நீட்டு புடலாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தா கொண்டு வந்த இது. இப்படி இரண்டிட்டு இப்படி தூக்கி விட்டா அவர் இந்த வெயிட்டுக்கு வந்து அப்படியே கீழே இறக்கும்.
இங்க இதுல
இதுலேயும் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்கும் கட்ட போகிறோம். ஏண்டா அதை வந்து கட்ட லேட் ஆயிட்டுது கொஞ்சம். ஏண்டா கொஞ்சம் நேரத்தை கட்டணும். சின்ன இல்லையா அந்த இதை இதில் இருக்கிற மாதிரி சின்ன இருக்க கட்டுனாத்தான் நல்ல பெருசாக வரும். அங்கால வந்து பாருங்க, அது வந்து பிசுக்கு பின்னுக்கு. இதில் முன்னுக்கு வந்து புடல் நட்டுருக்கிறோம், அங்கால வந்து பிசுக்கு. அதே மாதிரி காட்டு
அந்த உங்களுக்கு தெரியும்.
பாருங்க. இந்த கவுப்பிக்காய் எல்லாம் முத்திட்டுது. நான் இன்றைக்கு வந்து எங்களுடைய கரைக்கு வந்து பைத்தங்காய் கொடுக்க போகிறேன். அதே முறுக்கா பார்ப்போம். பாருங்க பைத்தங்காய் இருக்குது.
ஆனா
அதில் வந்து நல்ல காய் இருக்குது. இது வந்து கொஞ்சம் லைட்டாக பழகி பழுத்துட்டு, ஆனால் இது வந்து ரெண்டு டூ டேஸுக்கு முதல் தான் நான் பிடுங்கினேன். புடலங்காய் இருக்கு. அப்போ அதுக்கும் ஒரு கல்லை கட்டுவோம்.
இன்னைக்கு மூன்று புடலங்காய்க்கு கொண்டு கட்டிருக்கீங்க.
ஆனால் இஞ்சாலையும் இருக்கும், அதற்கு தேடி பார்த்தா தான் தெரியும். வேண்டாம் குளையாளுக்க தெரியாது.
அப்படியே நடந்து போவேக்கா டப்புன்னு மாட்டுப்படுவார் கண்ணு.
ஏ இதில் அந்த காயை இருக்கா காட்டும். இஞ்சி இந்த மரம் காய்ச்சிருக்கு, ரெண்டு மூன்று காயிடாக்கு.
எங்க? ஓ,
இதுதான் அந்த எங்களோட கிரேப்ஸை வந்து வளர விடா பண்ணின மரம். இப்போ அவர் மூண்டே மூன்று காய், மூன்றில் ஏழு எட்டு காய் கிடந்த மற்றது
இந்த இல்லாட்டி நான் பிடிச்சி வெட்டி விட்டுட்டேன் மரத்தை. பிரியோசனம் இல்லை. இங்க எங்கட கிரேப்ஸ் போன வருஷம் நல்ல ஹாய் காய்ச்சிருந்தாங்க பாருங்க. கிரேப்ஸ்
பழுத்துட்டு அங்கே கீழே உதவு போன வருஷம் நல்லா காய்ச்சது.
நான் சட்டி சட்டியா குடுங்கினா.
இந்த முறை வந்து இந்த மற்ற மரம் நின்று இந்த மரம் வந்தோடியாத்தான் அதுகளை எல்லாம் பிணைஞ்சு இதுலேயே முறை புடலங்காய் இருக்கு.
இந்த மரம் நல்லா வளருது.
ஓகே, அப்படியே நாங்கள் பைத்தங்காய் பிடுங்கிட்டு அது கட்டுவோம்.
நாளை
இங்கே வந்து நாங்கள் கையால் பிடுங்க இப்படி கத்தரிக்கோல் மாதிரி வச்சு அதால் தான் வெட்டி எடுக்கிறேன்னு சொன்னேன்.
இது என்ன காய் இந்த தெரியுமா? இந்த பெருசா இருக்கு
யா, இது வந்து வெள்ளரி பழம். அங்கால பாருங்க இதையும் இருக்கு. என்ன வாட்டர் மேலே அங்கே உள்ளவங்க கிடக்கு ரெண்டு மூணு காய்.
வாட்டர்மெலன். ஆனா இது பெருசா வருது என்ன?
ம், இது பெரிய வாட்டர் மேலே. இங்கே இஞ்சாலையும் இருக்கு,
வேற எங்க அதுக்கு இருக்கு பெரியா.
அங்கால இருக்குது. ஏன்னா இதில் பாருங்க பைத்தங்காய் வந்து இது வந்து அந்த கட்டை நட்டது அப்படியே பாறை விழுந்துட்டு இங்கே எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. இங்கே பைத்தங்காய். அப்போ இதை வந்து நான் வெட்ட போகிறேன். இங்கே நாங்கள் வந்து இப்படி கத்தரிக்கோலால் இங்கே நறுக்கி விட்டா ரைட். கையால் விடுங்கிறோட இது ஈஸி.
இதுக்கு வேலை இருக்குது இந்த பைத்தங்கடிக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஸ்ரீலங்கால இருந்து வரைக்கும் ஒரு குட்டி கண்டானுண்டே தானா முளைச்சுட்டே
இது வந்து லாஸ்ட் இயர் வந்து இதில் நட்டுருந்தாங்க. அப்போ வந்து
இதுதான் விழுந்து
தானாயே பழைய விதை கிடந்து தானாயே முளைச்சி நாங்கள் வரைக கண்டா நின்றது. வந்து முப்பது முப்பத்தஞ்சு நாளையில் காய்ச்சிட்டுது.
நாங்க வரைக்கும் கொடி விடுது தானே ஒன் வீக்ல ஒரு காய்.
ஏ
ஆனா அந்த சீசன்ல நடணும்.
ஆனால் இந்த பைத்தை தான் நல்லா காய்ச்சிருப்பாரு. இது இப்போவே விட ஆனால் இது வந்து நேற்று முந்தின நாளும் பட்டுங்க. இங்கே இருங்க இவ்வளோ வந்துரு. இதுலேயே கிட்டத்தட்ட
நாங்கள் ஆடிய மாசத்துக்கு
இங்கே அங்காலேயும் இருக்கு தானே மற்ற பைத்தங்கொடி கவுப்பி இருக்குது. பைத்தங்காய் நாங்கள் ஏற்கனவே வந்து ரெண்டு மூணு ஃபேமிலிக்கு வந்து நாங்கள் பைத்தங்காய் கொடுத்தோம்.
பழங்களை வெட்டும்.
நாங்கள் கொடுங்க.
இந்த அதுல ஒரு பெரிய அங்காலையும் இருக்குது. இந்த வடிவ வெட்டி இருக்குது. ஓகே, இப்படி வெட்டலாம். ஆனால் நிறைய பூ வந்துருக்கு இங்கே பாருங்க.
ம்
இதுக்கு நாளைக்கு வேலை இருக்குது.
ஓகே, அப்படியே நாங்கள் வந்து அங்காலயம் உள்ள பயிர் கொடியை காட்டிட்டு நெஞ்சால பாவல் கொடியையும் காட்டுங்க, இன்னும் எப்படி இருக்குன்னு. இதில் பாருங்க,
இப்பதான் கூப்பிடுறா.
பாவல் கொடி, பைத்தங்காய், குரங்குவால் பைத்த நல்ல பூ. பாவல் வந்து நல்ல பூவோட இருக்கு பாருங்க. இஞ்சால கத்தரியும் வந்து வருது. இதுக்குள்ள பைத்தங்காய் நிறைய தான் கிடக்கு. அதான் அந்த கீழே கிடந்தபடிய
அவருக்கு வேலை இருக்குது நாளைக்கு.
இஞ்சால பாருங்க, இதுக்குள்ளேயும் வந்து பைத்தங்காய் கிடக்கு. இஞ்சி
இது முட்டையில போல இருக்கு.
இங்கே இந்த உள்ளு கிடக்கு முத்து.
இதுல பெருசா நிக்கிற பெரிய பெரிய இலையா நிக்கிறது பைத்தங்காய் இல்லை. இது இது கவுப்பியும் பைத்தையும் ரெண்டு நிக்குது.
இப்போ
இது அது அந்த கவுப்பின்ற மேலுதான் முள்ளி விட்டா தான் காய்க்குமே. அதுதான் சும்மா படர்ந்து கொண்டே இருக்கு முள்ளும்.
ஓகே, அப்படியே நாங்கள் வந்து
நான் வெளியே சொன்னாங்க
இந்த இதில் வண்டிக்காயம் காட்டிட்டு வீடியோ நிறைய. இதில் பாருங்க, வண்டிக்காய்
முத்தல் அது நேற்று வெட்டி
முத்த இல்லை, இது நேற்று வெட்டினா வண்டிக்காய் வந்து ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வெட்டணும், எல்லாட்டிக்கும் வந்து இதாயிரும். அப்போ வந்து நாங்கள் இதோட இந்த ம் பாருங்க, இதில் வந்து முடக்கத்தான் கொண்டு சின்ன நான்ன்றது பாருங்க எந்த அளவு பெருசாக வந்துட்டு. முருங்கைக்கீரையும் இருக்குது. மற்ற கீரைகளோட போட்டு முருங்கைக்கீரையும் போட்டு சுண்டல.
முருங்கைக்கீரை வந்து இப்போ கருவேப்பிலை தாளிப்பீங்களோ, தாளிக்க ஒரு நெட்டு போட்டு சுண்டினா கறிக்கு போட்டாலாம் நீ நல்ல சத்து தாங்க.
இதில் பாருங்க ரோஸ்மெரி நிற்கிது. வாழைக்கொட்டியும் வந்து இது சாடியில் நட்டுருக்குறோம்.
மூன்று வாழைக்குடி ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்தாங்க. மூணு தொலைச்சிச்சு.
ஏ அப்படி அங்கால கருவேப்பையும் இருக்குது. அப்போ அதையும் பிடுங்க போகிறோம். அப்போ இன்றைக்கு வந்து வெண்டிக்காயம் பட்ட போகிறோம். வெண்டிக்காயம் பட்டிட்டு பைத்தங்காய், மற்றது வந்து கறிவேப்பிலை. இதில் டீ குடிக்காக இந்த ரோஸ்மேரி போட்டு குடித்தா நல்லன்னு சொல்லித்தான் இது வேண்டு நட்டுருக்குறோம். ஆனால் இது வந்து விண்டருக்கும் போயிட்டு சம்மருக்கு வேறு தானே.
அப்போ இதோட இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நிறைய பேர் வந்து எந்த வீடியோவை பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பாருங்கள். தொடர்ந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் நான் போடுவேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.